குத்தப்பாஞ்சான் ஊராட்சி அழகநேரி ஓடையில் ரூபாய் இருபத்தைந்து புள்ளி ஒன்று ஐந்து லட்சத்தில் தரைப்பாலம் மனோஜ் பாண்டியன் எம்எல்ஏ திறந்து வைத்தார். ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி குத்தப்பாஞ்சான் ஊராட்சி பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மனோஜ் பாண்டியன் எம்எல்ஏ முயற்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் ரூபாய் இருபத்தைந்து புள்ளி ஒன்று ஐந்து லட்சத்தில் அழகநேரி ஓடை தரைப்பாலம் கட்டப்பட்டது. இதற்கான திறப்பு விழா நடைபெற்றது. ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மனோஜ் பாண்டியன் ரிப்பன் வெட்டி புதிய தரைப்பாலத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் குத்தப்பாஞ்சான் ஊராட்சி தலைவர் ஜெயராணி குமார், துணைத் தலைவர் சுப்புராஜ், ஊராட்சி உதவியாளர் கதிரேசன், மாடக்கண்ணு, ஐந்தாங்கட்டளை அன்பு, குத்தப்பாஞ்சான் செல்வகுமார், அருணாசேகர், அருணாச்சலம், நடத்துனர் சுந்தர், வேல்முருகன், வேலரசு, ஒப்பந்ததாரர் செல்வம், ராமசாமி, எம்எல்ஏ உதவியாளர்கள் சேர்மத்துறை கனகபிரசாத், காளத்திமடம் அருண்குமார், பட்டமுடையார்புரம் கண்ணன், கணேசன் என்ற சேர்மக்கனி, சதன்ராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். குத்தப்பாஞ்சான் ஊராட்சி துணைத் தலைவர் சுப்புராஜ் ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினரிடம் குத்தப்பாஞ்சான் ஊராட்சிக்கு ரேஷன் கடை கேட்டு மனு கொடுத்தார்.